நீ விரும்பியதை பிறருக்கு கொடு. இதன் பொருள் என்னவென்றால், நீ பிறரிடம் எதிர்பார்க்கும் அன்பு, மரியாதை போன்றவைகளை பிறர் எதிர்பார்க்கும் முன் கொடுப்பாயானால் உனக்கானது உன்னைத் தேடி வரும். சிரித்துக் கொண்டே கடந்து விடுங்கள் உங்கள் கஷ்டங்களை மட்டுமல்ல, உங்களை கலங்க வைத்தவர்களையும். எதுவானாலும் அதனை ஏற்றுக் கொள்ளும் மனப்பக்குவமே அனைத்து பிரச்சனைகளுக்கும் அடிப்படை தீர்வாகும். உனது குறையை எண்ணி வருத்தம் கொள்ளாதே. உனக்கும் கீழ் இருந்து வாழ்வில் உயர்ந்தவர்கள் உண்டு. நம்பிக்கையுடன் இரு. உனக்குள் இருக்கும் பயம் உன்னை கொன்றுவிடும். உனக்குள் இருக்கும் துணிவே உன்னை வாழ வைக்கும். அனைத்தும் உனக்குள்ளேயே உள்ளது. இரக்கப்படுபவன் ஏமாந்து போகலாம், ஆனால் தாழ்ந்து போவதில்லை. ஏமாற்றுபவர்கள் வெற்றி பெறலாம், ஆனால் கடைசி வரை சாதிப்பதில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.